ஒர்க் அவுட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் பண்ணுற மிஸ்டேக்ஸ் வந்து நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. ஒர்க் அவுட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நிறைய பேருக்கு வந்து கிரேவிங்ஸாக இருக்கும். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அதிகமாக ஜங்க் ஃபுட்ஸ், ஆயில் ஃபுட்ஸ், இது மாதிரியான ஸ்ட்ரீட் ஃபுட்லாம் வந்து எடுக்கிறாங்க. அப்படி எடுக்கிறதுனால உங்கள் மசில்ஸ் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து அடி வாங்கும். அதனால் ஒர்க் அவுட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன ஒர்க் அவுட் வந்து உங்கள் மசிலுக்கு கொடுக்குறீங்க அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால் ஒர்க் அவுட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நல்ல வந்து ப்ரோட்டீன் ஃபுட், நல்லா கார்போஹைட்ரேட், குட் ஃபேட் உள்ள ஃபுட்லாம் வந்து எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த மிக்சர், காராச்சை, ஸோ இது மாதிரியான அதிகமாக வந்து சால்ட், அதிகமாக பெப்பர் ஆட் பண்ண இந்த சிக்கன், ஸோ இந்த வறுத்த பீஃப்லாம் சாப்பிட்டீங்க அப்படின்னா ஸோ உங்கள் மசிலுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே கேடு விளைவிச்சிரும். அது பார்த்தீங்கன்னா உங்களோட பாடிக்கும் ரொம்பவே கேடு விளைவிக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா ஒர்க் அவுட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நல்ல ப்ரோட்டீன் ஃபுட்லாம் நீங்கள் எடுக்கிறதுனால உங்கள் மசிலுக்கு நல்ல பெனிஃபிட் வந்து கிடைக்கும். உங்கள் டேமேஜான மசில்ஸை ரிப்பேர் பண்ணுறதுக்கும் ரொம்ப உதவியாக இருக்கும். உங்களோட டேமேஜான மசில்ஸை ரிப்பேர் பண்ணுறதுக்கு நீங்கள் அதிகமாக ப்ரோட்டீன் ஃபுட் வந்து கொடுக்கணும். அது கொடுக்கறதுனால தான் உங்கள் மசில்ஸ்லாம் ரிப்பேர் ஆகி உங்கள் மசில் நல்லா சைஸ் பிடிக்க ஆரம்பிக்கும். அதனால் கண்டிப்பாக வந்து ஒர்க் அவுட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து junk foods, oil foods, street ஃபுட்ஸ்லாம் கண்டிப்பாக வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. ஒர்க் அவுட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன ஃபுட்டு கொடுக்குறீங்க அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த ஃபுட்லாம் எடுக்கிறதுனால உங்கள் மசிலுக்கு ஸோ என்ன கிடைக்க போகுது அப்படின்ட்டு உங்கள் மைண்டில் நீங்களே வந்து கேட்டுக்கோங்க. அப்போனா வந்து அந்த ஃபுட்லாம் சாப்பிட மாட்டீங்க. அதனால் மறக்காமல் டீ, காஃபிலாம் ஒர்க் அவுட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிடுங்க. ஸோ ஆல்கஹால், ஸ்மோக்கிங்லாம் கண்டிப்பாக நீங்கள் அவாய்ட் பண்ணியே ஆகணும். அந்த நிக்கோட்டின்ற கெமிக்கல் பார்த்தோன்னா உங்கள் பாடியில் இருக்க எல்லா ஆர்கன்ஸையும் டேமேஜ் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. So don't do that. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒர்க் அவுட் பண்ணுறவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வேணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறது மூலியமாக உங்களுக்கு நிறைய ஹெல்த் டிப்ஸ், அப்புறம் ஃபிட்னஸ் ரிலேட்டடான டிப்ஸ்லாம் வந்து நிறைய டிப்ஸ் வந்து கொடுப்பேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட ஒரு பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சு ஆல் ஒன் ஆப்ஷனில் செட் பண்ணிக்கோங்க. So until then signing off Yogesh. See you in another video. Bye guys. So என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வேணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பட்டன் பக்கத்தில் ஜாயின்னு ஒரு பட்டன் இருக்கும். அந்த ஜாயின் பட்டனில் கிளிக் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணிங்க அப்படின்னா my WhatsApp group லிங்க்குன்னு இருக்கும். மறக்காமல் அந்த மெம்பர்ஷிப் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கிடைக்கும்.